பச்சை மண்ணிறைக்கும் நஞ்சை கொசக்குடியில் அக்கினி சூளையிலே வெதரித்த மயவளே ஜக்கம்மா தொட்டிச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வழக்காரி வடக்காரி சுடுகாட்டுக்காளி சாம கோடாங்கி தடுகுட்டழைப்புக்கு ஓடி வந்து உக்கணிக்கணும் தாயே வணக்கமுங்கோ. இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள பகவதியினுடைய வசிய முறையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். மலையாள பகவதியுடைய வசிய முறைகள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மலையாள பகவதியை வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்வதற்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையாள பகவதியுடைய வசிய முறைகள், உபாசன முறைகள் வந்து நிறைய எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அஷ்டகர்மத்தில் மாந்திரிக வேலைப்பாடுகள் முழுக்க முழுக்க செய்வது வந்து பார்த்திங்கன்னா அம்மா மலையாள பகவதியை வச்சு முழுக்க முழுக்க அனைத்து விதமான மாந்திரிக வேலைகளையும் செய்யலாம். அந்த மாந்திரிக வேலைப்பாடுகள் அத்தோடு குறி சொல்வதற்கான அந்த தெய்வ உத்தரவு, இப்படி எல்லா விதமான வேலைகளையும் செய்யக்கூடிய மலையாள பகவதியினுடைய வசிய எந்திரம் எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதற்கு வந்து பார்த்திங்கன்னா எந்திரத்தில் எழுதி போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேப்பரில் எழுதி வச்சுருக்கிறோம். அதற்கு வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 6 ஒரு 10க்கு 10 உங்களுக்கு எந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா அம்மா மலையாள பகவதியினுடைய எந்திரம் எழுதுவதற்கு தேவைப்படுதோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எந்திரத்திற்கு முறைப்படி எப்படி சாப நிவர்த்தி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம முன்னாடி வீடியோ பதிவில் போட்டுருவோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எந்திரத்தை எடுத்துட்டோம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா சாப நிவர்த்தி செய்துட்டோம். அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எந்த எந்திரமாக இருந்தாலும் அதற்கு வந்து திசைக்கோடுகள் பிரிக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4, இப்போ 4 திசையும் வந்து பார்த்திங்கன்னா திசைக்கோடுகளை வந்து இப்படி பிரித்து வச்சுருக்கோமா. இப்போ திசைக்கோடுகள் பிரித்தாச்சு. அதன் பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசைக்கோடுகள் பிரித்த பிறகு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கோண சூளம் வரணும். இதுதான் முக்கோணம், மூலையில் சூளம் போடுறீங்களா, இதை வந்து முக்கோண சூளம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ முக்கோண சூளம் போட்டாச்சு. அதற்கு அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னா இது வந்து அதற்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா திக்கு சூளம் போடணும். இப்போ 4 திக்குகளுக்கான திக்கு சூளம் வந்து நம்ம போடணும். அதற்கு அடுத்ததாக இந்த எந்திரத்திற்கான உரு என்னென்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கங் கங் என்றும், அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நங்கென்றும், அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கென்றும் எழுதணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ முக்கோண சூலத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரு கொடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ திக்கு கோடுகளுக்கு, இப்போ திக்கு பிரிச்சிருக்கோம்ல, இப்போ திக்கு கோடுகளுக்கான உரு எழுதணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த திக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா வசிய பகவதி அப்படின்னு எழுதணும். அதே போல் இந்த திக்குக்கும் வசிய பகவதி அப்படின்னு எழுதணும். அதே போல் இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா என்ன எழுத கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வச்சு சொல்கிறேன் பாருங்கள். ஓம் அந்தரி சூழி மாயாவி மலையாள பகவதி ஆகஷ ஆகச அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனையில் எழுதியிருக்கோம். அதே போல் இந்த முனையிலே வந்து பார்த்திங்கன்னா வசிய பகவதி அப்படின்னு எழுதணும். சரிங்களா? இப்போ இந்த மூணு முனையிலே வந்து பார்த்திங்கன்னா வசிய பகவதி எழுதிட்டு இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓம் அந்தரி சூழி மாயாவி மலையாள பகவதி ஆகஷ ஆகஷ அப்படின்னு சொல்லி எழுதணும். இப்படி எழுதிய பிறகு அடுத்ததாக எந்திரத்தினுடைய சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அதற்கான உரு தெய்வங்களை வந்து இப்போ எழுதணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா திசைன்னு சொல்லுவோம். இது வந்து ஈசானியன்னு சொல்லுவோம். இந்த ஈசானியத்தில் முதல்ல என்ன எழுதணும் பார்த்தீங்கன்னா சிவகாமி அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக இந்த திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா துர்காளி அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக இந்த திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்ரகாளி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடாரி அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக இந்த திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா சங்கவி அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக இந்த திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டி அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா மகமாயி அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக இந்த திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்காளி அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு எந்திரம் வந்து எழுதிட்டோம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா எழுதி வச்சுங்க. இது வந்து மலையாள பகவதியினுடைய வசீகர எந்திரம். இப்போ எந்திரம் எழுதியாச்சு. இப்போ எந்திரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்திரம் எழுதிய பிறகு மறுபடியும் பன்னீரோ அல்லது மாட்டு கோமியமோ அல்லது ஐங்காயமோ பூசி அதனை வந்து இந்த எந்திரத்தை வந்து சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு தெய்வ ஆகர்ஷண அஞ்சனம், இது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தேவதா ஆகர்ஷண அஞ்சனம் சொல்லுவோம். இந்த தேவதா ஆகர்ஷண அஞ்சனத்தை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மத்தியில் வச்சுக்கிட்டு இப்போ இந்த எந்திரத்துக்கு ஃப்ரேம் போட்டு உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பொதுவாக வந்து வடதிசை பார்த்து அம்மாவுடைய எந்திரத்தை வைக்கலாம். இல்லை இதை கொண்டு நான் குறி சொல்லணும் அப்படிங்கிறவங்க சின்னதாக ஒரு எந்திரம் இது போல் வந்து நம்ம கோலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வேங்கைக்குள்ளே தான் நம்ம சித்தி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கோல் இருக்கும்போது இந்த கோலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஒரு சின்ன எந்திரத்தை எழுதி அந்த கோலுக்குள்ளே வச்சு அரக்கு வச்சு அடைச்சி இதை கொண்டு இதற்கு வந்து இந்த கோலுக்கு வந்து சித்தி செய்து இப்போ நீங்கள் இதை குறி சொல்வதற்கும் பயன்படுத்திக்கலாம். இதற்கான மந்திர முறைகள் சொல்கிறேன். இதற்கான மந்திர முறைகள் நம்ம எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள். சித்தி மந்திரம், மலையாள பகவதி சித்தி மந்திரம் போட்டுட்டு இந்த மந்திரத்தை பதில் ஓம் அந்தரி சூழி வங் வம உச்ச மலையாள பகவதி வசி வசி நம நம் வசி வசி நமக அப்படின்னு சொல்லுவோம், இல்லை வசி வசி நம நம அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஓம் அந்தரி சூழி வங் வம உச்ச மலையாள பகவதி வசி வசி நமக அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வந்து 108 தடவை வந்து பார்த்திங்கன்னா உரு சொல்லணும். இதை வந்து பார்த்திங்கன்னா முறையாக மலையாள பகவதிக்கான படையல் முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா 21 நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்தை எழுதியோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல் வசீகரத்துக்கான கோல் குறி சொல்லக்கூடிய கோளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் அடைச்சோ 21 நாள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம உபாசன முறை செய்யணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 21 நாள் வந்து பார்த்திங்கன்னா தீட்டு காரியங்களுக்கு போகக்கூடாது, மது மாமிசம் சாப்பிடக்கூடாது, இந்திரியம் கழியக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி இந்த எந்திரம் எழுதி இந்த விரத முறைகளை கடைபிடித்து அம்மாவுக்கு படையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பழங்கள் தான் படையல். அம்மாவுக்கு அவல் பொரிகடலை பால் பழங்கள் தான் உங்களுக்கு படையல். சைவம் தான் முழுக்க முழுக்க பகவதியை பொறுத்தளவு சைவ படையல் தான் வைப்போம். அதன் பிறகு 21 நாளும் இதே போல் படையல் முறை போட்டு சைவ முறையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை ஆள் அரவம் இல்லாத நேரம் இரவு 12 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 108 முறை வந்து சித்தி செய்யணும். இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை இப்போ 21 நாள் நம்ம செய்து வரக்கூடிய பட்சத்தில் அந்த தெய்வமானது சுவடியில் தான் அந்த தெய்வமானது நமக்கு தத்துருவாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. குறி சொல்லணும் ஆசைப்படக்கூடியவர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. குறி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய அதுபோல் இந்த மாந்திரிக வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த அம்மாவுடைய எந்திரத்தை எழுதி 21 நாள் விரத முறை இருந்து அம்மா வந்து சித்தி பண்ணி வச்சுக்கோங்க, உபாசனை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எந்திரம். அம்மா மலையாள பகவதியை கொண்டு அனைத்து விதமான அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருந்ததுன்னா அனைத்து விதமான மாந்திரிக வேலைப்பாடுகள் நம்ம செய்யலாம். இந்த எந்திரத்தை நீங்கள் பொதுவாக நார்மலாக இருக்கக்கூடிய கூட அவரவர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரம் எழுதி வச்சுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட சக்திகளால் ஏற்படக்கூடிய துர்தேவதைகளால் ஏற்படக்கூடிய ஆத்மாக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. அந்த மலையாள பகவதியினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு சகல விதமான செல்வ சம்பத்துகளும் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு எந்திரம் இது. இதற்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா எந்திரம் கூட எழுதிடலாம். இந்த ஆகர்ஷண மையம் தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம செய்து வச்சு நம்ம அன்பர்கள் கொடுத்துட்ருக்கோம். குறி சொல்லக்கூடிய கோலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். குறி சொல்வதற்கான வாக்கு சித்தி மையம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பப்படக்கூடியவர்கள் உங்களால் செய்ய முடியும்னா செய்யுங்க. இல்லைங்கய்யா முடியாது அப்படிங்கிறவங்க நம்மகிட்ட நிச்சயமாக வாங்கிக்கலாம் ஐயா. இந்த எந்திரத்தை அனைவரும் எழுதி பயன்பெறுங்கள். நாளை வேறொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.